இதில் ப்ரொடியூசர் எதுவும் கான்ட்ரவர்சி வேண்டாங்கிறாரு இது ப்ரொடியூசர் மேடை அவர் நல்லா இருக்கணும் நல்லா இருப்பார் ஏன்னா சென்னையில் கஷ்டப்பட்டு பசியால் வாடி உழைத்து வெற்றி பெற முடியாமல் கோயம்புத்தூர் போய் அங்கே உழைத்து சம்பாதித்து பணம் சம்பாதித்ததை விட இந்த நட்புகளை காரைக்கால் கடலூர் மற்ற போல ஒரு அஞ்சாறு மாவட்டம் சொன்னாங்க தமிழ்நாடு பூரா இருக்கு நட்பு வட்டார்கள் உயிராக இருக்கின்றிருக்கிறார்கள் ஒரு துணையாக இருந்திருக்கிறார்கள் அது நிச்சயம் வெற்றி பெறுவார் நிச்சயம் சத்தியம் இந்த படம் வெற்றி பெறும் நீங்க தமிழ் சினிமாவுக்கு வேணும் இது பெயிலியர் ஆச்சுன்னா தமிழ் சினிமா உங்களை வந்து நடத்தும் ஆகாது நிச்சயம் என்ன ட்ரெயிலர் பார்த்தோம் திருப்தியா இருந்தது மணி மூர்த்தி டைரக்டர் ரொம்ப திருப்தியா இருந்தது எந்த குறையும் இல்லை மியூசிக் பிரமாதம் அந்த கிராமத்துல அந்த கோவில் திருவிழா சாங் நீங்க எங்க போய் இருப்பீங்க என்ன அழகா எடுத்திருந்தாங்க நீங்க செட் பண்ணி பண்ணா கூட அப்படி பண்ண முடியாது பார்க்க அழகா அழகா ஏதோ மக்கள் இவங்க தமிழ் நேச்சுரா நேச்சுரா ஏதோ வரிசை எதோ நல்லா இருக்குமோ அதை எடுத்துங்க எல்லாரும் நல்லா இருப்பாங்க இங்க பாருங்க இந்த யூனிட்ட பார்த்தா எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு ப்ரொடியூசர் என்னடானா அவ்வளவு சந்தோஷமா வாழ்த்துட்டு போறாரு எல்லாரும் எனக்கு உதவி உதவியா இருந்தாங்கன்றாரு டைரக்டர் ப்ரொடியூசர் எனக்கு அவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாருன்றாரு எல்லாருமே கோஆபரேஷன் அப்படி இருந்திருக்கு எனக்கு ஒரு குறுகிய தான் முடிச்சிருக்காங்க அது பெரிய விஷயம் நிறைய செலவு பண்ண படத்துக்கு அசோக் குமார் நல்லா பேசணும் ரொம்ப நல்லா பேசுறேன் ஒரு ப்ரொடியூசர் என்ன பண்ணணும் டைரக்டர் என்ன பண்ணணும் என்பதை ரொம்ப ஷார்ட்டாக அழகா சொன்னேன் கதை தான் முக்கியம் கதைக்கு என்ன செலவு பண்ணணுமோ அதை பண்ணும் ஈரோக்கு செலவு பண்ணினோம் பெற்றுக்க

ரொம்ப அந்த சூழ்நிலையில நம்ம கார்த்திகேஷன் இவ்ளோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை அற்புதமா பண்ணிருக்கீங்க மனம் மறைந்து வாழ்த்துறேன் இது நல்லா போ ஏன்னா இப்போ சின்ன படங்கள் ஓடுவதற்கான நேரம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பல சின்ன படங்கள் பெரிய படமாயிடுச்சு மக்கள் நல்ல கத இருந்த போறாங்க ஈரோ ஈரோடு நாளைக்கு நல்ல இருந்தது ஆனா இப்ப ஒதுக்கிட்டாங்க இப்ப பாருங்க இந்த ஒரு வருஷத்துல பல பெரிய படம் கோடி கணக்கான செலவு படம் நான் எந்த படம் எல்லாம் சொல்ல பொதுவா சொல்றேன் இல்லை நான் சொல்ல அது ஏன்னா வம்புப்பா சில பல பல கோடி படங்கள்லாம் இப்போ காணும் வருத்தப்படுறாங்க प्रोडயூசர் லாஸ் ஆகறாங்க அதான் எனக்கு பெரிய வருத்தம் சின்ன படங்கள்லாம் பெரிய படம்தான் இந்த வாளைன்னு ஒரு படம் நல்லா போச்சு இப்ப ரப்பர் பந்து ரப்பர் பந்த பேர்சை கிட்டங்க நான் ஒரு கேட்ட சொல்றேன் அதுவா ரெண்டு ஆ நீ வா வானு பாய்தா அதுலயே அதுலயே இருக்கே என் ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் அவன் என் தம்பி அந்த ப்ரொடியூசர் தெரியல நான் படம் நல்லா ப்ரொடியூசர் லாஸ் ஆகாம இருந்தா நல்லது அதுல பல பேரு பத்திரிகை நண்பர்களை காரணம் சொல்றாங்க இந்த படம் ஃபெயிலியருக்கு விமர்சனங்கள் வித்தியாசமா எழுதந்தான் காரணம் என்று சொல்றாங்க அதெல்லாம் இல்லை விமர்சனங்கள் படத்துடைய வளர்ச்சிக்கு கொஞ்சம் உதவிதான் தான் விமர்சனம் வேணும் அதனால தான் இந்த சகோதரர்கள்லாம் அழைத்து இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் நடத்தி அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அவங்க இப்போ ப்ரொடியூஸ் ஹெல்ப் பண்ண படத்தை ப்ரமோட் பண்ண போறீங்க இதில் நல்லது இருக்கிறத நல்லதா எழுதுங்க குறைவு இருந்தால் குறைவாக இருங்க ஏன்னா ப்ரொடியூசர் எவ்வளோ பண்ணி இப்போவே அஞ்சு கோடி இருக்கார் அதனால் நம்ம ஏதோ பேனாவில் மை போட்டோன்றதால இப்போ மை கூட போடல எல்லாம் பால் பயன் பெண்ணு அதாவது ஒரு ஹோட்டலில் சாப்பிட போயிருந்தோம் அங்கே உள்ள ஒரு போர்டு எழுதியிருந்தான் இங்கே சாப்பாடு நன்றாக இருந்தால் வெளியில் சொல்லுங்கள் இந்த ஹோட்டலில் சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு அப்படி நல்லா இருந்தா வெளியில சொல்லுங்கள் இந்த சாப்பாட்டில் எதுவும் குறைவு இருந்தால் எங்களிடம் சொல்லுங்கள் நாங்கள் மாற்றிக்கொள்ளுகிறோம் நன்றாக சமைக்கிறோம் அதாவது குறை இருந்தால் எங்கிட்ட சொல்லு நிறைய இருந்தால் மக்கள்கிட்ட சொல்லு வியாபாரம் பெருகும் அதனால இப்போ வந்து பெரிய படங்களில் என்ன குறையும் இயக்குனர் எவ்வளோ கொட்டைத்தாரோ கதை எதோ கோட்டையோ எப்படியோ போனால் கூட ப்ரொடியூசர் லாஸ் ஆகிட்டான் ப்ரொடியூசர் லாஸ் ஆகிறாங்க மீது யாருக்கும் லாஸ் கிடையாது அப்ப அந்த ப்ரொடியூசர் எவ்வளோ வேதனைப்படும் அதனால பண்றத செலவு எத்தனை கோடி என்பது அளவுல அதில் எவ்வளவு கதை இருந்தது அந்த கதையை எவ்வளவு சிக்கனோ அழகாக எடுத்து சென்னீர்கள் இந்த ரெண்டு ஜாம்பாங்க உதயகுமார் அரசு எப்படிப்பட்ட படங்கள் பண்ணாங்க ரஜினி சார வச்சு எப்ப வெற்றி படம் கார்த்திகை வெற்றி படம் உதயகுமார் நம்முடைய பேரரசு விஜய வெற்றி படங்கள் கொடுத்த ரெண்டு சின்ன தயாரிப்பாளர் வளரணும் வாழணும் வெற்றி பெறணும்னு தொடர்ந்து நல்ல வாழ்த்துவதற்கு என்று ஒரு மனம் வேண்டும் அந்த நல்ல பணம் தான் தொடர்ந்து எங்க சின்ன பெருசெல்லாம் பெருசாக பெருசா வரணும் ஒண்ணு இல்லை இந்த படம் வெற்றி பெற்றதுன்னா நம்ம கேசவ என்ன பண்ணுவாரு கார்த்திகேசவ அந்த படத்தை இன்னொரு படம் உடனே தயாரிப்பாரு அது மணிரத்னமா இன்னொரு டைரக்டரா யாரும் டெக்னீஷியன்ஸ் இந்த செட்டு நல்ல செட்டை அதே வச்சு பண்ணுவார் தொடர்ந்து படம் பண்ணுவார்

இந்தியில பணம் அதிகமா கொடுத்தாங்க இந்தியில் அடிக்க போயிட்டார் அந்த புரித கதி என்ன எவ்வளவு வட்டிக்கு வாங்கியிருப்பாரு கொஞ்சமாவது மனசு வேண்டாமா நீங்க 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 படம் எடுக்க அவங்க அவங்க படம் எடுக்கிறாங்க படம் எடுத்து லாஸ் ஆகி அந்த கடை எடுக்க மூணு படம் அடிச்சிங்க இதெல்லாம் நடந்துதான் இல்லையா அப்ப ப்ரொடியூசருக்கு எவ்வளவு கஷ்டம்ன்றது உணர வேண்டாமா

மலரும் பறித்து சூடுவார்கள் மாலையில் வாடிடும் இருந்தால் காலை மலர்ந்து மாலையில் உலர்ந்து விடும் இருந்தால் கொண்டவருக்கும் தொடர்ந்து ஆயிரம் ஆயிரம் பூக்களை தரும் அதை நாம் பறித்து சூடிக்கொள்ளலாம் அதே போல என் தயாரிப்பாளர் செடியா இருந்து பல படங்களை தர வேண்டும் நல்ல படங்களை தர வேண்டும் தமிழ் பெருமையை காக்க வேண்டும் நல்லா வருவீங்க அப்போ அந்த விழா பார்த்தா லாரான ஒரு டிஷர்ட் கொடுத்து அந்த யூனிட்டை இவர்கள் தான் உழைத்தவர்கள் என்கிற அடையாளம் காட்டிருக்கார் டைரக்டருக்கு ஒரு பெரிய மரியாதை கொடுத்திருக்கார் இன்னொரு எனக்கு ஆச்சரியம் என்னன்னா இந்த நடித்த போது ஏன்னா மாடல் இருக்காங்க இந்த தமிழ் சினிமாவில ஒரு ரெண்டு படம் நடிச்சா நம்ம ஹீரோயினுங்க ப்ரமோஷனுக்கு நான் வரமாட்டேன் அதுக்குன்னு ஒரு அட்வான்ஸ் குத்தி வச்சுக்கோ அதுக்கு நான் வருவேன் ப்ரமோஷனுக்கு அட்வான்ஸ் கேட்காங்க சார் ப்ரமோஷனுக்கு அட்வான்ஸ் கேட்க அவங்க நடிச்ச படுத்து பல அக்கிரமம் இருக்கு அதெல்லாம் பேச வேணாம் ப்ரொடியூசர் வேண்டான்ட்டார் நமக்கு வேணாம் நான் என் அருமை சகோதரர்கள் என்னுடைய அருமை தம்பிகள் மீடியா நண்பர்கள் பத்திரிகையாளர்களை கேட்பேன் உள்ளதை எழுதுங்கள் நல்லதை எழுதுங்கள் குறைகளை கொஞ்சம் குறைத்து எழுதுங்கள் ப்ரொடியூசர் எந்த வகையிலும் பாதிக்க கூடாது உங்களுக்கு யாரும் அட்வைஸ் பண்ணு அவசியமே இல்லை உங்களை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது பத்திரிகை சுதந்திரம் என்பது யாரும் விலங்கு போட்டு மாட்ட முடியாது நம்ம மனசாட்சி தான் உங்க மனசாட்சி தான் அதுவும் சின்ன படங்களுக்கு நல்லாவே எழுதுறீங்க நல்லாவே ப்ரமோட் பண்றீங்க உங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றி இந்த படம் லாரா வெற்றியுடன் லாரா லாபம் நல்ல மறைவுதான் என் ப்ரொடியூசரையும் இயக்குநரையும் காப்பாற்று உடனடித்த அத்தனை பேரும் டெக்னீஷியன்ஸ் உட்கட மியூசிக் டைரக்டர் அத்தனை பேரும் வெற்றி பெற்று அடுத்து படங்கள் செய்ய வேண்டும் எந்ததால் தேடி வருகிறேன் நன்றி வணக்கம்